Sun News நேயர்களுக்கு வணக்கம். அப்போலோ மருத்துவமனை வழங்கும் நலம் தரும் நல் மருத்துவம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருக்கிறார் மருத்துவர் Ilangumaran அவர்கள். வணக்கம் டாக்டர்.
sun news நேயர்களுக்கும் உங்களுக்கும் எனது பணிவார்ந்த வணக்கங்கள்.
நீங்கள் ஒரு சிறந்த கல்லீரல் சிகிச்சை நிபுணர். ஸோ என்னுடைய முதல் கேள்வி, என்னுடைய லிவர் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கான ஒரு சேஃப்டி மெஷர் அப்படிங்கிற முறையில் அதை நான் எதையாவது நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு மருந்து அல்லது ஏதாவது ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக நான் செய்யும் பொழுது நான் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கேன்னு உணர்றதுக்கான வழி என்ன?
இப்போ உண்மையாலுமே ஒரு பொதுமக்களிடையே ஒரு இருதய நோய் குறிச்சோ, இந்த கொரோனா வந்த பிறகு அவங்களுடைய நுரையீரல் ஓட முக்கியத்துவம் குறிச்சோ, அவங்களுடைய மூளையின் முக்கியத்துவம் குறித்து எல்லாருக்குமே அந்த விழிப்புணர்வு இருக்கிறது. இப்போ உங்களுக்கு ஒரு விழித்திரையில் ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளம்னா கூட உடனே உங்களுக்கு ஒரு அது பார்வையில் குறைபாடுங்கும் போது தெரியுது. ஒரு காது ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா உடனே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஆனால் எல்லாருக்கும் தெரிஞ்சது போல் கல்லீரலுங்கிறது ரொம்ப ஒரு பொறுமையான இடி தாங்கியை போல் ஒரு உறுப்பு. நம்ம உடலில் ஏற்பட்ட சின்ன சின்ன பாதிப்புகள்னால உடனடியாக அவங்களுக்கு எந்த ஒரு அறிகுறியும் இல்லாமல் அது அந்த எல்லா பாதிப்புகளையும் தாங்கி ஒரு அளவுக்கு மேலே 80%ங்கிறது 70% அதுக்கு மேலே போகும்போது தான் அந்த முதல் அறிகுறி வருது நோயாளிக்கு. நிறைய நேரங்களில் இந்த முதல் அறிகுறிங்கிறதே அந்த கல்லீரலை நம்ம பாதுகாக்கவே முடியாது, இதற்கப்புறம் அவங்களுக்கு மருத்துவ முறையே இல்லை அப்படிங்கிற நிலையிலையும் தான் நோயாளிகள் எங்ககிட்ட வராங்க. எல்லா நிலையிலையும் நோயாளிகள் வராங்க. ஆரம்ப நிலையில் வெறும் ஒரு மஞ்சள் காமாலையோடு வர்றவங்க இருக்காங்க. இல்லை ரொம்ப முற்றிய நிலையில் கல்லீரல் பழுதாகி கிட்னி, லங்ஸ் எல்லாம் பாதிப்படைஞ்சவங்கள வர்றாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் அவங்களுடைய வேறு ஒரு பரிசோதனைக்காக போகும்போது கல்லீரலில் இந்த ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லி வர்றவங்களும் இருக்காங்க.
கண்டுபிடிக்கப்படுது.
கல்லீரலை நம்ம பாதுகாக்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து நான் குடிச்சிட்ட வேறு ஒரு டீடாக்ஸ் எடுத்துட்டா என்னோடய கல்லீரலை பாதுகாக்க முடியுமா? உங்களுக்கு எல்லாருக்கும் நான் முக்கியமாக சொல்ல வேண்டியது, கல்லீரல் தன்னைத்தானே பாதுகாக்கக்கூடிய ஒரு உறுப்பு. நீங்கள் அதுக்காக பாதுகாக்கிறதுக்கு வேறு எக்ஸ்ட்ரா எதுவுமே நீங்கள் செய்ய தேவையில்லை. அதை பாதிக்காமல் இருக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை முறையும் உங்களுடைய உணவு பழக்கங்களும் இருந்தாலே கல்லீரல் தனக்குத்தானே ஒரு சின்ன ஒரு பாதிப்பு இருந்தால் கூட அது தனக்கு தானே சரி செய்து கொள்ளக்கூடிய ஒரு சக்தி உள்ள ஒரு உறுப்பாக தான் கல்லீரல் இருக்குது. ஸோ அது அப்படி என்ன அந்த முக்கியமான பழக்கம் நம்மளோட கல்லீரலை பாதுகாக்கிறதுக்குன்னா, முதல்ல நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்கள். நீங்கள் ஒரு பழைய நாட்களில் நம்மளுடைய முன்னோர்களோட உணவு பழக்க வழக்கம் பார்த்திங்கன்னா மாவுச்சத்து குறைவாக இருக்கும். அவங்களோட உணவில் காய்கறிகள், நார்ச்சத்து நிறைய இருக்குது, புரோட்டீன் உள்ள உணவு, அவங்களோட சிறுதானியங்கள் சாப்பிட்டது, அது போன்ற அந்த உணவுகள் எல்லாமே வந்து அதோட அந்த மாவுச்சத்து குறைவாக இருக்கிறதுனால கல்லீரல் பாதிப்பு. ஏன்னா மாவுச்சத்து ஜாஸ்தியாக இருக்கும்போது அதோட அடுத்த கன்வர்ஷன் ஃபேட்டாக மாறி அது கொழுப்பாக மாறி நம்ம கல்லீரலில் தான் டெபாசிட் ஆக போகுது. ஸோ அது ஒன்று. ரெண்டாவது, நம்ம இப்போ எல்லாருமே வந்து துரித உணவகம் ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கு மாறிட்டோம். ஸோ ஆல்ரெடி பேக்கெட்டில் ப்ரிப்பேர்டாக இருக்குது, அதை எடுத்து ஃப்ரை பண்ணி எடுத்து சாப்பிட்றது. ஸோ ஃபஸ்ட்டு திங், அந்த உணவில் இருக்க ப்ரிசர்வேட்டிவ்ஸ், அதுவே ஒரு நம்ம உடலுக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடியது. ரெண்டாவது, டீப் ஃப்ரைட் பண்ணும்போது அதுலேயும் அந்த கொலஸ்ட்ரால், ஃபேட் எல்லாமே ஜாஸ்தியாக வர்றது எல்லாமே நம்ம கல்லீரலை டிரெக்டாக பாதிக்கக்கூடியது தான். ஸோ நிறைய ஃப்ரெஷ்ஷான சாலட் சாப்பிட்றது, ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றது, அண்ட் முடிந்த அளவு ஃப்ரைட் ஐட்டம்ஸ், அந்த ப்ரிசர்வ்ட் ஐட்டம்ஸை அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே அவசியம். அண்டு ஒரு சில மித்ஸ்ன்னு நம்ம சொல்லக்கூடிய அளவில் இப்போ நெய் சாப்பிட்டா ஃபேட் ஆகிடும், கொழுப்பாயிடும்னு நினைக்கிறோம். பட் அளவான நம்ம ஒரு நெய் சாப்பிட்றதுல கூட அதில் வந்து ஒரு இருக்கக்கூடிய ஃபேட்டி ஆசிட்ஸ் நம்ம குடலில் இருக்கிற பாக்டீரியாவுக்கு ரொம்ப முக்கியமானது. இப்போ நம்ம குடலில் நல்ல பாக்டீரியாவும் இருக்குது, ஒரு பேட் பாக்டீரியாவும் இருக்குது. இதில் அந்த நல்ல பாக்டீரியாஸ் அதிகமாக இருக்கும்போது உங்களுடைய ஜீரணம் நல்லா, மண்டலமே நல்லா இருக்குது, உங்களுடைய ஹெல்த் நல்லாயிருக்கும், உங்களோட டெய்லி உங்களோட எனர்ஜி லெவல்ஸ் நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி ஃபேட்ஸை நம்ம ப்ரிஃபரபுளாக சாப்பிடணும். அடுத்தது நம்மளுடைய ஆக்டிவிட்டீஸ். நம்ம டெய்லி ஒரு ஏரோபிக் எக்ஸசைஸ், நம்ம ஜிம் போகிறோம், யோகா பண்ணுறோம், அதெல்லாம் இருந்தாலும் கூட நம்ம ஒரு at least 45 minutes to 1 hour நல்ல ஆக்டிவான வாக்கிங், சைக்கிளிங், ஸ்விம்மிங், ஜாகிங், இது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இந்த ட்ரெண்டு மக்களிடையே ரொம்பவே அதிகரிச்சிருக்கு. இது ரொம்ப நல்ல ஒரு விஷயம். கடைசியாக நம்ம செய்யக்கூடாத பழக்க வழக்கங்கள், குடிப்பழக்கங்கிறது ஒரு அளவான லிமிட்டில் வந்து கல்லீரலை பாதிக்காதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த லிமிட்டுங்கிறது ரொம்ப டிஃப்ரெண்ட். நீங்கள் இப்போ எல்லாருக்கும் கூகுள் டாக்டர்ஸ் தான். ஸோ கூகுளில் போய் ஒரு அளவை பார்த்து நான் இவ்வளோ தானே குடிக்கிறேன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. ஒவ்வொருத்தருடைய மரபணு ரீதியாக அந்த ஆல்கஹாலை அசிமுலேட் பண்ணக்கூடிய அந்த சக்தி வந்து டிஃப்ரெண்ட், அந்த லெவல் டிஃப்ரெண்ட் இருக்குது.
ஏற்றுக்கொள்ளக்கூடிய லெவல் அப்படின்னு ஒன்று இருக்கு.
அதனால தான் ஒரு சிலர் சோஷியல் ட்ரிங்கிங் லெவலில் தான் இருப்பாங்க, ஆனால் அவங்க கல்லீரல் பாதிச்சிருக்கும். ஒரு சிலர் அதிகமாக குடிக்கக்கூடிய அளவில் கூட பல வருடங்கள் கல்லீரல் பாதிக்காமல் இருக்கும். அதனால் குடிக்க பழக்கம் இருக்கவங்க எல்லாருமே அட்லீஸ்ட் ரெகுலராக லிவர் செக்கப் செய்து கொண்டு அந்த லிவர் பாதிப்பு ஏற்படுது அப்படிங்கிற அந்த ஸ்டேஜ்லேயே அது எந்த ஒரு அளவான குடிப்பழக்கமாக இருந்தாலும் அது டெஃபினட்டாக கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ண வேண்டியதுங்கிறது ரொம்பவே இம்பார்ட்டண்ட்.
நிறுத்திடணும். சரி டாக்டர்.
அண்டு ஃபைனலி நம்ம முக்கியமானது வைரல் ஹெப்படைட்டிஸ்ங்கிறது ஒரு முக்கியமான கல்லீரலை பாதிக்கக்கூடிய நோய்.
நான்
அதுலேருந்து ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு நமக்கு தடுப்பூசி இருக்குது. இப்போ கொரோனா தடுப்பூசி உலகம் முழுக்க எல்லாரும் போட்டுக்கிட்டோம். இவ்வளோ ஒரு குறுகிய காலத்தில் ஒரு 2 வருஷம் வந்தக்கூடிய ஒரு நோய்க்கு நம்ம இவ்வளோ விழிப்புணர்வு வந்துருச்சு. ஆனால் ஒரு 10-15 வருஷமாக உலகம் முழுக்க இந்த வைரல் ஹெப்படைட்டிஸ் B and சியை எதிர்த்து ரொம்ப வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனே போராடிட்டு இருக்காங்க. அதை தடுக்கிறதுக்கு உண்டான தடுப்பூசியும் மக்கள் எடுத்துக்கொள்வது ரொம்பவே அவசியம்.
ஒரு கத்தருக்கு கல்லீரல் கெட்டு போயிருக்கு, 80% அப்புறம் கெட்டு போயிடுச்சு, லிவர் சிரோசிஸ்னு சொல்கிறீங்க, அந்த அளவுக்கு அவர் வந்துட்டார், இவரை காப்பாற்ற முடியுமா தெரியல, அறுவை சிகிச்சைக்கு போகணும் அப்படின்னு. இந்த அறுவை சிகிச்சை அப்படிங்கிறது அந்த நோயாளியினுடைய வயது குறித்து முடிவெடுக்கப்படுகிறதா? உதாரணமாக 50க்கு கீழே ஒருத்தர் வர்றார், இவருக்கு இது பண்ணுறதுக்கு சாத்தியம் உண்டு அப்படின்னு முடிவெடுக்கலாம். 80க்கு மேலே ஒருத்தர் இருக்கார், அவருக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னா இல்லைங்க 80 வயசு ஆச்சுங்க, இவருக்கு இந்த சர்ஜரி சூட் ஆகுது அப்படின்னு மருத்துவர்கள் முடிவெடுக்கிறாங்க பல நேரங்களில். ஸோ இந்த சிகிச்சை முறையும் அதனுடைய வெற்றியும் அப்படிங்கிறது வயது பொறுத்த ஒரு விஷயமாகவும் இருக்கிறதா, இல்லை பாதிப்பு பொறுத்த விஷயமாக மட்டும் இருக்கா?
கல்லீரல் அறுவை சிகிச்சைங்கிறது கல்லீரல் அழற்சி, அதான் சிரோசிஸ், கல்லீரல் வேலை செய்யாத ஒரு நிலை, அந்த இருக்கிறதுக்காக செய்யக்கூடிய அறுவை சிகிச்சைகள் இருக்கிறது. கல்லீரலில் ஏற்படக்கூடிய கட்டிகள் அதெல்லாம் இருக்கிற சிகிச்சைகள். அது வந்து கல்லீரலை பாதியாகவோ இல்லை ஒரு குறிப்பிட்ட அளவு ரிமூவ் பண்ணுற சர்ஜரிஸ், லிவர் ரிசெக்ஷன் சொல்லுவோம். ஸோ அந்த சர்ஜரியில் நமக்கு ஜாஸ்தி டவுட் இல்லை, ஒரு கட்டி இருக்குன்னு ஒரு டாக்டர்கிட்ட போகும்போது சர்ஜரி சொன்னால் நம்ம எல்லாருமே சர்ஜரிங்கிறத முக்கியங்கிறத புரிஞ்சு அந்த சர்ஜரி போய்க்கிறோம். பட் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை சொல்கிறது அப்படிங்கிறப்ப தான் நிறைய பேருக்கு அதை ஏற்றுக்கொள்கிறதுக்கு இன்னும் ஒரு குழப்பம் இருக்குது. இன்ஃபேக்ட் பொதுமக்கள் மட்டும் இல்லை, நிறைய மருத்துவர்களிடையே கூட அந்த குழப்பம் இருக்குது. ஸோ கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சைங்கிறது கண்டிப்பாக வயதை பொறுத்து கிடையவே கிடையாது. இந்த கல்லீரல் அறுவை சிகிச்சையை நாங்கள் 75 வயது ஒருத்தருக்கும் செய்திருக்கோம். அதே நேரத்தில் பிறந்த ஒரு மாதத்திலே கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை தேவைப்படிய குழந்தைகள், பச்சிளம் குழந்தைகளும் இருக்காங்க. வயதுங்கிறது கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சைக்கு ஒரு பெரிய வரம்பே கிடையாது. அவங்களுடைய அந்த நோயின் தன்மை, அந்த அளவு அது தெரிஞ்சு இந்த லிவர் ஸ்பெஷலிஸ்ட் அதை அட்வைஸ் பண்ணாங்கன்னா டிரான்ஸ்பிளான்ட்டுங்கிறது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான வைத்திய முறை.
இப்போ ஒரு ஈரலில் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த பாதிக்கப்பட்ட பகுதியை நீங்கள் அகற்றிட்டு அதுக்கு பதிலாக இன்னொன்றை பொறுத்துறீங்க. ஸோ இந்த பாதிக்கப்பட்ட பகுதியை நீங்கள் அகற்றுறதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பாதிப்பையும் நீங்கள் அப்போவே கண்டுபிடிச்சிருவீங்களா, அல்லது ஏற்கனவே இந்த பாதிக்கப்பட்டதுனால இங்கே சின்ன பாதிப்பு இருக்கும், புதிதாக பொருத்தப்பட்டது இந்த பாதிப்பை சரி பண்ணிக்கிறோம்னு எடுத்துக்கலாமா? எப்படி அதை அனலைஸ் பண்ணுறது?
கல்லீரல் அழற்சி, கல்லீரல் பாதிப்பு, சிரோசிஸ் அப்படிங்கிறப்போ ஒரு பகுதியான கல்லீரல் மட்டும் பாதிக்கிறது இல்லை, முழு கல்லீரலே தான் பாதிப்பு அடையும். அதாவது அந்த வேறு வேறு நிலைகளில் பார்க்கும்போது முதல் நிலையில் கல்லீரல் வீக்கம் அடையும். அதற்கு அடுத்த நிலையில் கல்லீரல் ரொம்ப கெட்டியாக ஒரு பஞ்சு போல் இருக்க வேண்டிய ஒரு கல்லீரல் கல் மாதிரி ஹார்டாக மாறிடும். அதற்கு அடுத்த நிலையில் கல்லீரல் முழுசாக சுருங்கிடும். இது ஒரு போர்ஷன் மட்டும் தனியாக அஃபெக்ட் பண்ணுற நோய் கிடையாது, முழு கல்லீரலையும் பாதிக்கிறது. அண்டு இந்த மாதிரி பாதிப்படைஞ்ச ஒரு கல்லீரல் வந்து கல்லீரல் புற்றுநோய் வர்றதுக்கு 100 மடங்கு அதிக வாய்ப்புள்ளது. அதனால் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சையில் அந்த பாதிக்கப்பட்ட முழு கல்லீரல், இன்ஃபேக்ட் நிறைய நோயாளிகள் கேட்குறது கால்பேடர் எடுத்துடுவீங்களான்னு. பித்தப்பை கால்பேடருங்கிறது கல்லீரலோடு ஒட்டி இருக்கிற ஒரு உறுப்பு தான். அந்த பித்தப்பையோடு சேர்த்து அந்த முழு கல்லீரலையும் எடுத்துட்டு தானம் கொடுக்குறவர்கள் உயிருடன் இருக்கவங்களா இருந்தால் அவங்களோட கல்லீரலில் ஒரு போர்ஷன், வலது பாகமோ இடது பாகமோ அது ஒரு போர்ஷன் எடுத்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுவோம். இந்த மூளைச்சாவு அடைஞ்சவங்களோட கல்லீரலை மாற்றி அறுவை சிகிச்சை பண்ணும்போது அவங்களுடைய முழு கல்லீரலையும் எடுத்து அந்த நோயாளிக்கு பொருத்தி ஆப்ரேஷன் செய்வோம்.
கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுற ஒருத்தருக்கு மூளைச்சாவு அடைந்தவர்கிட்டருந்து 2 கிட்னி கிடைக்கும், 2 பேருக்கு பொருத்துவாங்க. அது மாதிரி நீங்கள் லிவரை எடுத்தீங்கன்னா முழு லிவரையும் ஒருத்தருக்கு பொருத்துவீங்களா, இல்லை அதை பிரித்து 2-3 பேருக்கு பண்ணக்கூடிய சாத்தியம் உண்டா?
நீங்கள் கேட்டது போல் கல்லீரலுங்கிறது ஒரு உறுப்பாக இருந்தாலும் அதில் வலது பாகம் இடது பாகம்னு ரெண்டு இருக்குது. அண்ட் அறுவை சிகிச்சை முறையினால் அதை நம்ம பிரித்து 2 நோயாளிகளுக்கு கொடுக்க முடியும். ஆனால் இது ஏற்ற மாதிரி நோயாளிகள் இருக்கணும். எப்பயுமே நோயாளிகளோட எடையை பொறுத்து தான் அந்த கல்லீரல் எவ்வளோ போர்ஷன் எடுக்கணுங்கிறத நம்ம டிசைட் பண்ணுவோம். அதற்கு ஏற்றாற் போல் உடல்வாக இருக்கிற நோயாளிகளாக இருந்தால் ஒரே கல்லீரல் எடுத்து 2 பேருக்கு கூட செய்யக்கூடிய சாத்தியம் இருக்குது. ஆனால் மோஸ்ட்லி இந்த மாதிரி மூளைச்சாவடைஞ்சவங்களோட கல்லீரல் எடுக்கும்போது முழு கல்லீரலை இன்னொரு நோயாளிக்கு கொடுக்கறது தான் வழக்கமான ஒரு அறுவை சிகிச்சை.
கல்லீரலை பொறுத்தவரை நம்ம அடிக்கடி பேசுகிற ஒரு விஷயம், நம்ம உடம்புலே வெகு விரைவில் வளரக்கூடியது அப்படின்னு சொல்கிறோம். ஸோ வாங்குறவருக்கும் ஒரே அளவில் வேகமாக வளரும், டொனேஷன் கொடுத்தவருக்கும் ஒரே மாதிரி வேகமாக வளருமா?
கல்லீரல் ஒரு 25% மட்டும் விட்டுட்டு 75% நம்ம அகற்றிட்டா கூட அந்த கல்லீரலே வளர்ந்து அவங்க உடலில் இப்போ ஒரு 700 கிராம் ரிமூவ் பண்ணியிருக்கோம்னா அந்த 700 கிராம் வளர்ந்துடும். வலது பாகம் இடது பாகம், வலது பாகத்தை ரிமூவ் செய்தால் அது வலது பாகமாக வளராது, அந்த இடது பாகமே இன்னும் ஒரு 700 கிராம் ஜாஸ்தியாக இன்க்ரீஸ் ஆகிடும். தானம் கொடுத்தவருக்கு 6 வாரத்திலேயே இந்த வளர்ச்சி முழுதாக ஏற்பட்டுருது. தானம் கிடைத்தவர் நோயாளி அவருக்கும் பார்த்தீங்கன்னா அதே அளவிலேயே ஒரு 6 வாரத்திலிருந்து மேக்ஸிமம் 2 மாதத்துக்குள்ளாகவே அந்த அவருடைய உடலுக்கு எவ்வளோ எடை இருக்கணுமோ அந்த கல்லீரல் அந்த அளவுக்கு அது வளர்ச்சி அடைஞ்சு, இன்ஃபேக்ட் அவங்களோட ஜென்ரல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த சிரோசிஸ் நோயாளி வந்து ரொம்ப நாள் ஜாண்டிஸ் இருந்திருக்கும், அதனால் அவங்க தோலெல்லாம் ரொம்ப கருப்பாக மாறி இருக்கும், வயிறு வீக்கம் நடைஞ்சு அவங்க தோலெல்லாம் சுருங்கி இருந்திருக்கும், ரொம்ப தின்னாயிடும், போன் வீக்னஸ்னால ஒரு ரொம்ப வீக்னஸ் எல்லாமே இருக்கும். அவங்களோட அந்த ஒரு கல்லீரல் மட்டும் மாற்றி ஒரு 2 மாதத்துலேயே சம்டைம்ஸ் அந்த நோயாளி எங்களால் அடையாளமே காண முடியாது. அந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தோடு அவங்க கம்ப்ளீட்டு ஸ்கின் கலர் மாறி இருக்கும், ஹெல்த் நல்லா இருக்கும், அவங்களோட ஃபிட்னஸ் இருக்கும். அப்படி ஒரு நான் இன்ஃபேக்ட் டிரான்ஸ்பிளான்டிங் லைஃப்ஸ்னு சொல்ல மாட்டேன், it is transforming lives அப்படின்னு தான் சொல்லுவோம்.
உங்களுக்கு குடிப்பழக்கம் இருந்துச்சுங்க, அதுதாங்க மிகப்பெரிய பிரச்சனை உங்களுக்கு, அதனால் மாற்று அறுவை செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறோம். உயிர் பயம் அப்படிங்கிறது ஒரு நோயாளி 2 திசைகளில் திருப்பும். அப்பா சாமி, இனிமேல் நான் அதை தொடவே மாட்டேன், ஒரு தடவை பண்ணதே போதும். இன்னொரு பக்கம் அதான் பண்ணியாச்சுல, எல்லாம் சரியாக போச்சு எனக்கு 6 வாரத்தில், மறுபடியும் நான் பாட்டுக்கு சந்தோஷமாக இருப்பேன்னு யோசிக்கிறவங்க ஒரு பக்கம் இருக்காங்க. ஸோ நீங்கள் சந்திக்கிற நோயாளிகளில் இதை எந்த மாதிரி எடுத்துக்கிறாங்க? இல்லை இப்போ நான் ஃபைன், முதல்ல இருந்த விட நல்லா இருக்கேன், என் லைஃப் ஸ்டைல் எனக்கு பிடிச்ச விஷயம் அப்படின்னு திரும்ப இது மாதிரி எச்சரிக்கை இல்லாமல் அந்த விஷயத்துக்குள்ளே இறங்குறாங்களா? இல்லை பல பேர் இல்லை இது வேண்டவே வேண்டாம்னு முடிவுக்கு வர்றாங்களா?
ரெசிடிவிசம்னு நாங்கள் இதை சொல்லுவோம். குடிப்பழக்கத்திலிருந்து பாதிக்கப்பட்டு கல்லீரல் மாற்று சிகிச்சை செய்து கொண்ட ஒருத்தர் மறுபடியும் திரும்பி குடிப்பழக்கத்துக்கு சென்றார்னா அதுதான் ரெசிடிவிசம். இது வந்து ஒரு 10% நோயாளிகள் தான் they going to recidivism. இதுக்கு மெயின் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போல்லாம் குடிப்பழக்கங்கிறது ரொம்ப காமன் ஆயிடுச்சு.
சாதாரணமாக போச்சு,
ஒரு சோஷியல் ட்ரிங்கிங்கிறது இது ஒரு குறைந்த, ஈவன் யங்ஸ்டர்ஸ் கூட அதை ஒரு காமன் ஆகிட்டதுனால I don't think ஒரு அடிக்ஷன் லெவலில் குடிப்பழக்கங்கிறது ரொம்ப குறைவாக தான் இருக்குது.
ஹேபிச்சுவலாக மாறிடுச்சு.
அவங்களுக்கு ஒன்ஸ் இந்த அளவுக்கு ஒரு உயிருக்கு ஆபத்தான ஒரு நோய் நமக்கு இருக்குது, வந்திருக்கு, அதுவும் குடிப்பழக்கமும் அதுக்காக கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கலாம் தெரிஞ்ச உடனே நிறைய பேரால் அதை கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ண முடியுது. அண்ட் செகண்ட் திங், டிரான்ஸ்பிளான்ட் போன்ற ஒரு மேஜர் ட்ரீட்மெண்ட், அது சம்டைம்ஸ் அவங்க ஃபேமிலி மெம்பரே ஒருத்தர் டொனேட் பண்ணுறாங்க, அதெல்லாமே அவங்களுக்கு ஒரு இமோஷனல் பாண்டிங் இருக்குது டெஃபினெட்லி. ஸோ குடிப்பழக்கம் நாங்கள் எல்லா ஒரு நோயாளிக்கும் ஒரு சைக்காலஜிக்கல் அசஸ்மெண்ட், சைக்காட்ரிக் எவால்யூவேஷன் இதெல்லாம் செய்து அவங்களால குடிப்பழக்கத்தை விட்டு இருக்க முடியும்னு கன்ஃபார்ம் ஆனால் மட்டும்தான் அவங்களுக்கு டிரான்ஸ்பிளான்ட்டு செய்வோம். இன்ஃபேக்ட் ஒரு 3 months இன்டர்வலே கொடுப்போம். அவங்க நிறுத்தினதுலேருந்து ஒரு 3 months கழித்து வந்தால் தான் அவங்களுக்கு டிரான்ஸ்பிளான்ட் செய்கிறதுக்கே நம்ம அவங்க எலிஜிபிள்னு நம்ம சொல்லுவோம். அதனால் ஆல்மோஸ்ட் 90% அது முழுதாக குடிப்பழக்கத்தினால மட்டுமே ஏற்பட்ட ஒரு கல்லீரல் ப்ராப்ளமாக இருந்தால் கூட அவங்களால குடியை விட்டு ஒரு ஆரோக்கியமான நல்ல லைஃப்பில் இருக்க முடியுது.
பயங்கரமாக குடிச்சு வேறு வழி இல்லை, சிரோசிஸ் வந்துருச்சு, டிரான்ஸ்பிளான்ட் அப்படிங்கிற இடத்துல நீங்கள் இவர் முழு குடிகாரர் இருந்திருக்காரு, ஒரு 6 மாதம் நிறுத்தி பார்க்கலாம், இந்த டிரான்ஸ்பிளான்ட் அவாய்ட் பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு சூழல் வருமா? இல்லை டிரான்ஸ்பிளான்ட் வரைக்கும் போகிற ஒருத்தருக்கு அந்த மாதிரி ரிவர்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு எடுத்துக்கலாமா?
நம்ம ஒன்று சொன்ன போல் இந்த லிவர் டேமேஜுங்கிறது பல நிலைகளில் தான் ஏற்படுது. ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து அந்த ஆல்கஹால்னால ஃபேட்டி லிவர் தான் வரும். கொழுப்பு அதிகரித்து கல்லீரல் நார்மலாக ஒரு 1 to 1.5 kgனா அது வீக்கமடைஞ்சு 1.5லேருந்து 2 கிலோ வரைக்கும் கூட அந்த மாதிரி ஒரு வீக்கமடைஞ்ச நிலை இருக்கும். ஸோ இந்த நிலையில் நோயாளி ஆல்கஹாலை ஸ்டாப் பண்ணாங்கன்னா டெஃபினட்டாக கம்ப்ளீட்டாக அது ரிவர்ஸ் ஆகிடும். இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் அது வந்து ஸ்டியேட்டோ ஹெப்படைட்டிஸ்னு சொல்லுவோம். அதாவது அந்த கொழுப்பு அக்யூமுலேஷன் மட்டும் இல்லாமல் அந்த உள்ளே இருக்கிற திசுக்கள் எல்லாம் ரியாக்ஷன் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அந்த ரியாக்ஷன் தான் அடுத்தது அந்த லிவரில் ஸ்காரிங் உண்டாகிறதுக்கு உண்டான காரணம். ஸோ அந்த ரியாக்ஷன் வர்ற ஸ்டேஜ்லேயும் அலாங் வித் ஆல்கஹால் நிறுத்துறதோடு இல்லாமல் கொஞ்சம் மெடிசன்ஸும் தேவைப்படும். அந்த மெடிசன்ஸும் எடுத்துக்கும் போது அந்த ஸ்டேஜ்லேருந்து அது ரிவர்ஸ் ஆகிடும். இதுக்கு அடுத்த ஸ்டேஜாக அந்த ஃபைப்ரோசிஸ் ஸ்காரிங் ஸ்டார்ட் ஆகும். அந்த ஸ்டேஜில் அவங்க என்ன மெடிசன்ஸ் எடுத்தாலும் சரி, அவங்க ஆல்கஹாலை கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணாலும் சரி, அந்த ரிவர்சல் பண்ண முடியாது. பட் ஸ்டில் அது ஒரு ரொம்ப early stage of liver damage ஆக இருந்தால் அவங்க டிரான்ஸ்பிளான்ட் வரைக்கும் போகாத அளவுக்கு அவங்க லைஃப் ஸ்டைலை அவங்களால மெயின்டைன் பண்ண முடியும். பட் ஒன்ஸ் அவங்க லிவர் ஃபெயிலியர் வந்து டிரான்ஸ்பிளான்ட்டே அட்வைஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஸ்டேஜில் டெஃபினட்டாக தீர்வே கிடையாது. இது இமீடியட்டாக அவங்களோட லைஃப்க்கு ரிஸ்க் கிடையாது. டிரான்ஸ்பிளான்ட் சொல்லிட்டாங்க, லிவர் ஃபெயிலியர் இருக்குன்னு டெஸ்ட்லலாம் ப்ரூவ் ஆகிடுச்சு. ஸோ அந்த நோயாளிக்கு ஒரு வாரத்துக்குள்ளே டிரான்ஸ்பிளான்ட் செய்யலைன்னா அவருக்கு உயிருக்கு ஆபத்து கிடையாது. பட் அதே சமயம் எனி டைம் அவங்களுக்கு ஒரு மேஜர் ப்ளீடிங் நடக்கிறதோ இல்லை ஒரு இன்ஃபெக்ஷன் நடக்கிறதுனாலையோ உயிருக்கே ஒரு ஆபத்தான நிலை வரலாம். அதனால் டெஃபினெட்லி டிரான்ஸ்பிளான்ட் அட்வைஸ் பண்ணதுக்கப்புறம் வேறு எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் அவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காது.
டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு வந்து இப்போ பெரும்பாலும் இந்த டோனர் கொடுக்கறது அப்படிங்கிறது நம்ம அரசாங்கத்தினுடைய இந்த வரிசை பட்டியலை பார்க்குறோம். கிட்னிக்கு இத்தனாயிரம் பேர் காத்திருக்காங்க, அதுக்கு இத்தனாயிரம் பேர் காத்திருக்காங்கன்னு பார்க்குறோம். ஆனால் இந்த உறுப்பை பொறுத்தளவில் இப்போ கிட்னியை ஒருத்தர் வந்து டொனேஷன் கொடுத்துட்டாங்கன்னா இன்னொரு கிட்னி இல்லாமல் அவர் ஒரு கிட்னியோடு தான் இருக்க போகிறார். அதனால் தயக்கம் இருக்கும்.
ம்
கடவுர்னு சொல்கிற இறப்பிலிருந்து கிடைக்கிறத பார்ப்பாங்க.
ம்
ஆனால் இந்த உறுப்பை பொறுத்தளவு கொடுத்துட்டா எனக்கும் வளர்ந்துருது அவங்களுக்கும் வளர்ந்துருதுங்கிறது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை மருத்துவத்துறையினுடைய மறுபக்கம் அது. இந்த நம்பிக்கை இருக்கிறதுனால பரவாயில்ல எனக்கு தான் வந்துருமே அப்படின்னு நினச்சி நிறைய பேர் இந்த தானத்தை கொடுக்க முன் வந்து நம்ம லிவர் கிடைக்காம இருக்கும் அப்படிங்கிற வெயிட்டிங் லிஸ்ட்டில் ரொம்ப கம்மியாக இருக்குமா, இல்லை இந்த பாதிப்பை பொறுத்து பார்க்கும்பொழுது வெயிட்டிங் லிஸ்ட்டு கூட தான் இருக்குன்னு எடுத்துக்கலாமா?
ஒரு வருடத்திற்கு இந்தியாவில் ஆல்மோஸ்ட் 20,000 பீப்புள், 20,000 பேருக்கு கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை தேவை. இதில் இப்போ நம்ம இவ்வளோ அட்வான்ஸ்மெண்ட்ஸ் நடந்து இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ்லேயும் நிறைய ஊர்கள்லேயும் டிரான்ஸ்பிளான்ட் நடக்கிறதுனால ஆல்மோஸ்ட் ஒரு 3,000 to 4,000 liver transplants நடக்குது. இன்னுமே நமக்கு வந்து லிவர் டொனேஷன்ஸ் நடக்காததுனாலையும் லிவர் டொனேட் பண்ணுறதுக்கு ஃபேமிலி மெம்பர்ஸ் இல்லாததுனாலையும் நிறைய பேர் உயிரிழக்கிறாங்க. அவங்க டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு ரெடியாக இருக்காங்க, அதை புரிஞ்சுக்கிட்டாங்க, அதுக்குண்டான அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணிட்டாங்க. பட் ஸ்டில் அந்த டொனேஷன்ஸ் இல்லாதனால ஆல்மோஸ்ட் நாங்கள் பார்க்குற நோயாளிகளில் ஒரு 50% கூட எங்களால் சக்ஸஸ்ஃபுல்லாக டிரான்ஸ்பிளான்ட் பண்ண முடியறதில்ல. ஸோ அந்த நிலை டெஃபினட்டாக மாறலை. இன்னும் மக்களுக்கிடையே நிறைய பயம் இருக்குது. ஒரு லிவர் டொனேஷன், லிவர் வளர்ந்துடுதுன்னு தெரிஞ்சிருந்தால் கூட இந்த ஆப்ரேஷன் பண்ணிக்கலாமா, பண்ணால் ஃப்யூச்சரில் எனக்கு பாதிப்பு வருமா அப்படிங்கிற நிறைய சந்தேகங்கள் இருக்குது.
உயிரோடு இருக்கிற ஒருத்தர் டொனேஷன் கொடுக்க லிவருக்கும் இறந்து போன ஒரு உடலிருந்து எடுக்கப்பட்ட லிவருக்கும் அதை பொறுத்துகிறவருக்கு என்ன விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறத எப்படி தீர்மானிப்பீங்க?
லைவ் டோனராக இருந்தாலும் இல்லை இந்த மூளைச்சாவடைந்த கல்லீரல் இருந்தாலும் success rates are the same.
Okay, ஸோ அவங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
அவங்களோட ஆப்ரேஷன் சக்ஸஸில் டெஃபினெட்லி பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
ஓகே,
இன்ஃபேக்ட் நம்ம மூளைச்சாவடைஞ்சவங்களோட கல்லீரலும் பார்த்தீங்கன்னா எடுத்த 10 மணி நேரத்துக்குள்ளே நம்ம இன்னொருத்தரோட உடலில் பொருத்திடுவோம். இதை நம்ம ரொம்ப நேரம் பாதுகாத்து வச்சோ அதனால் அந்த கல்லீரல் பாதிப்படைஞ்சிரும் அப்படிங்கிற பயமெல்லாம் தேவையில்லை. நம்மக்கிட்ட இப்போ ரீசெண்ட்லி நிறைய அட்வான்ஸ் டெக்னாலஜிலாம் வந்திருக்கு. அதில் இந்த மாதிரி மூளைச்சாவடைஞ்சவங்களோட கல்லீரல் எடுத்து ஒரு மஷினில் வச்சு ஆக்சிஜனேட்டட் பர்ஃப்யூஷன் சொல்லுவோம், அந்த மாதிரி ஒரு டெக்னாலஜிலாம் வந்திருக்கு. அதில் கொஞ்சம் ஃபேட்டி லிவராக இருக்கிறவங்களோட கல்லீரலை கூட சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம ஒரு நோயாளிக்கு பொருத்த முடியும். அதனால் அதை குறித்த எந்த பயமும் இருக்கவே தேவையில்லை. அது பிரெயின் டெட் பர்சனோட லிவர் எடுத்தாலும் அதே சக்ஸஸ் ரேட்ஸ் தான்.
இந்த லிவர் சிரோசிஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பெரும்பாலும் அதில் ஏற்படுற தழும்பை வச்சு பாதிப்பை மருத்துவர்கள் முடிவு பண்ணுறீங்க.
ம் ம்
உங்களுடைய சிகிச்சை முறை, அறுவை சிகிச்சை இல்லாத சிகிச்சை முறை அப்படிங்கிறது அந்த தழும்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முழுமையாக மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்ப வைக்குமா, அல்லது மேலே இதற்கு மேலும் பாதிப்பு ஏற்பட்டு தழும்பு ஏற்படாத வரையில் அதை நிறுத்தும், ஏற்கனவே ஏற்பட்ட தழும்பு அப்படிங்கிறது அப்படியே தான் இருக்கும்னு எடுத்துக்கலாமா?
அந்த தழும்பு ஏற்படுறதுனால கல்லீரல் ஒரு மாதிரி ஒரு ஸ்டிஃப்னஸ் வரும்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதை மெஷர் பண்ணுறதுக்கு சதை பரீட்சை தான் பெஸ்ட்டு டெஸ்ட். அது ஒரு ஏர்லி ஸ்டேஜ் ஆஃப் ஃபைப்ரோசிஸ். அது எதனால் வேணால் இருக்கலாம், குடிப்பழக்கத்தினால இருக்கலாம், இல்லை இந்த வைரஸ் இன்ஃபெக்ஷன்ஸ்னால இருக்கலாம், இல்லை சம்டைம்ஸ் ஒரு உடம்புக்கு ஒவ்வாத ஒரு மருந்துகள் எடுத்துக்கொள்றதுனால கூட அந்த ஃபைப்ரோசிஸ் வரலாம். அது ஒரு ஏர்லி ஸ்டேஜில் இருக்கும்போது டெஃபினட்டாக அந்த ரிஸ்க் ஃபேக்டர் அவாய்ட் பண்ணுறதுனாலையும் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுனாலையும் அதை கம்ப்ளீட்டாக ரிவர்ஸ் பண்ண முடியும், இயல்பு நிலைக்கு திரும்ப முடியும்.
இயல்பு நிலைக்கு திரும்பிடும்.
பட் அட்வான்ஸ் ஸ்டேஜஸில் போகும்போது டெஃபினட்டாக முடியாது. இந்த ஸ்டிஃப்னஸை மெஷர் பண்ணுறதுக்கு இன்ஃபேக்ட் இப்போ நம்மக்கிட்டலாம் we have advanced equipments. ஒரு பயாப்சி இப்போ செய்து கொள்ளாமலே அவங்களுடைய ஒரு அல்ட்ராசவுண்ட் மாதிரி ஒரு இன்வெஸ்டிகேஷன் மூலியமாகவே இந்த ஸ்டிஃப்னஸ் எவ்வளோ இருக்குன்னு அசஸ் பண்ணி அது மூலமாக மருந்து கொடுத்து அதை கம்ப்ளீட்டாக ரிவர்ஸ் ஆகி நார்மலாக வர்றதெல்லாம் நாங்கள் டெஃபினட்டாக பார்த்துருக்கோம்.
ஒரு முறை மாற்று அறுவை சிகிச்சை செய்து கொண்டு குணமடைந்தவருக்கு பொருத்தப்பட்ட கல்லீரல் மூலமாக எந்த காலத்திலையும் அவருடைய வாழ்நாளில் மீண்டும் அந்த கல்லீரல் அந்த பிரச்சனை வராதா? இல்லை அப்படி உறுதி செய்ய முடியாதா?
அதாவது ரெக்கரண்ட் டிசீசஸ்னு சொல்கிறீங்க. ஸோ அந்த கல்லீரலை அதே நோய்கள் பாதிக்கிறதுக்கு உண்டான அந்த சாத்தியக்கூறு வந்து ரொம்பவே குறைவு. For example auto immune liver டிசீஸ்னு ஒன்று நோய் இருக்குது. நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி நம்ம உறுப்புகளை பாதிக்கிறது. அந்த மாதிரி ஒரு நோயில் நம்ம எந்த ஒரு கல்லீரலை வச்சாலும் திரும்பி பாதிக்கக்கூடிய ஒரு சான்ஸ் இருக்கிறதுனால அந்த பேஷண்ட்ஸுக்கு முதல்ல இருந்தே அந்த கல்லீரல் மாற்று சிகிச்சையில் ஆட்டோமேட்டிக்காகவே இம்யூனோ சப்ரெஷன், அவங்களோட நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கிறதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம்.
இதை குறைக்கக்கூடிய மருந்து.
அதுலேயே அந்த சான்சஸ் திரும்பி வர்றது குறைஞ்சிடும். பட்டு கூட அவங்களுக்கு லைஃப் லாங் ஒரு லோ டோஸ் ஸ்டீராய்ட்ஸ் அந்த மாதிரி மெடிசன்ஸ் கொடுக்கறதுனால அதை வராமல் இருக்கிறத நம்ம கம்ப்ளீட்டாக தடுக்க முடியும். மற்றபடி மற்ற நோய்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா குடிப்பழக்கத்தினால வர்றது, திரும்பி அந்த நோயாளி குடிக்காமல் இருந்தால் அதை பாதிக்க போகிறது இல்லை. வைரல் ஹெப்படைட்டிஸ்னால வரக்கூடிய அந்த சிரோசிஸ் வந்து கம்ப்ளீட்டாக குணமடைகிற அளவுக்கு வைரல் ஹெப்படைட்டிஸ் சியை குணமடைகிறக்கூடிய மருந்துகள் இருக்கின்றன. ஹெப்படைட்டிஸ் பியையும் அதே மாதிரி உடம்புலேருந்து கம்ப்ளீட்டாக எராடிகேட் பண்ணுறதுக்கு மெடிசன்ஸ் இருக்குது. அதனால் அதுவும் திரும்ப பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு தான்.
மருத்துவருடைய கடமை அப்படிங்கிறது நான் நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்தில் சொன்னது மாதிரி நோயாளியை ட்ரீட் பண்ணுறது மட்டுமல்ல, நோயாளிக்கு அந்த விஷயத்தை புரிய வைக்கிறதும் அவர் மூலமாக பிறருக்கு இந்த பிரச்சனை வராமல் பார்த்துக்கிறதும்.
ம் ம்
நீங்கள் பேசின விஷயங்களை பூரா ஒரு தன்னம்பிக்கை எங்களோட எடுத்துகிட்டு வந்தீங்க. இதில் வெளியில் பேசும்பொழுது மதுனால நம்ம சொல்கிறோம், ஆனால் மருத்துவர்கள் அந்த விஷயத்துலேருந்து மாறுபடுறீங்க. மதுவும் ஒரு காரணம், மது மட்டுமல்ல அப்படின்னு சொல்கிறீங்க.
ம்
அப்போ எல்லாருக்கும் நான் தான் மது குடிக்கல எனக்கு வராதுங்கிற நம்பிக்கையை தாண்டி இல்லை எனக்கும் வரும் அப்படிங்கிறது ஒரு கைண்ட் ஆஃப் எஜுகேஷன். அது மட்டுமல்லாமல் இதில் எந்த அளவுக்கு ஒரு நோயாளி முழுமையாக காப்பாற்றப்படுவார், ஒரு அறுவை சிகிச்சைங்கிறது அதனுடைய பயத்தை விளக்குறங்கிறது பலனை பொறுத்த விஷயம் மட்டுமல்ல.
மருத்துவர் எனக்கு கொடுத்தார் உறுதி அப்படிங்கிறதான் பின்னால் நிற்கும். ரொம்ப அழகாக சில விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி டாக்டர்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
உங்கள் கேள்விகளை அனுப்ப வேண்டிய மின்னஞ்சல் முகவரி mydoctor@apollohospitals.com. தொலைபேசி எண் 044 4040 1066.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.